ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி ஐந்தாவது தலைப்பு, ஆச்சாரியாள் மற்றும் கண்ணனின் மிதவாதம் தொடர்ச்சி. பூணூல் ஒருத்தனை பிராமணனாக்கி விடவில்லை, ஒழுக்கம்தான் அப்படி ஆக்குகிறது என்று சொன்னால் உடனே உபநயன சம்ஸ்காரத்தை நிறுத்திவிட வேண்டும் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்வதா? ஒன்று ஸ்லாக்கியமானது, ஆனால் அதைவிட ஸ்லாக்கியமாக இன்னொன்று இருக்கிறது என்றால் அப்போது இரண்டாவதை வலியுறுத்துவதற்காக முதலாவதை கழித்து கட்டுவது போல எக்ஸாகரேட் பண்ணியே பேசுவது வழக்கம். பாயிண்ட் நன்றாக நம் மனசில் தைப்பதற்காக இப்படி சொல்கிறது. பிராமணனுக்கு பூணூல் முக்கியமானாலும் அதைவிட ஒழுக்கம் முக்கியம் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் பூணூலே வேண்டாம், ஒழுக்கம் போதும் என்பது. திருக்குறளில் ஆயிரம் யாகத்தை விட ஒரு பிராணிக்கு கூட ஹிம்சை செய்யாமல் இருப்பது உசத்தி என்று சொல்லியிருப்பதும் இப்படித்தான். கீதையில் இன்னோரிடத்திலும் ஒரு ஆச்சாரத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதற்காகவே இன்னொரு ஆச்சாரத்தை மட்டம் தட்டி கழித்து கட்டி பேசியிருக்கிறார். அக்னியை விட்டுவிட்டதால் ஒருத்தன் சந்நியாசி இல்லை, கர்மாவை விட்டுவிட்டதால் ஒருத்தன் சந்நியாசி இல்லை என்று அங்கே பகவான் சொல்கிறார். ச சந்நியாசீச்ச யோகீச்ச ந நிரக்னிர் ந சாக்ரியஹா. சந்நியாசிக்கு அக்னிஹோத்திரம், ஔபாசனம், யஜ்ஞம் முதலான அக்னி காரியம் எதுவுமே கிடையாது. அவனுக்கு மற்ற பூஜை முதலான கர்மாக்களும் சமூக கடமைகளும் கூட கிடையாது. இது சகல சாஸ்திரங்களாலும் ஏற்படுத்தப்பட்ட சந்நியாசாசிரம தர்மமாகும். அப்படி இருக்க நிரக்னி, அக்னியை விட்டவன், அக்ரியன், கர்மா இல்லாதவன் என்பதால் ஒருத்தன் சந்நியாசி ஆகிவிட மாட்டான் என்றால் எப்படி சரியாகும்? இதற்கு ஸ்லோகத்தின் இன்னொரு வரியை, இதற்கு முந்தி வருகிற முதல் வரியை பார்க்க வேண்டும். அதிலே அனாஸ்ரிதா கர்மபலம் காரியம் கர்ம கரோதி யஹா என்கிறார். தானாக எந்த காரியம் வந்து வாய்த்தாலும் அதை தான் பண்ணுகிறோம் என்ற உணர்ச்சி இல்லாமல் பண்ணிக்கொண்டு அந்த கர்மாவின் பலனை கொஞ்சங்கூட கருதாமல் இருப்பதுதான் உண்மையான சந்நியாச லட்சணம் என்பது பகவான் அபிப்பிராயம். அதைத்தான் இந்த வரியில் சொல்லியிருக்கிறார். இப்படி கர்ம பலனில் அனாசிரித்தனாக இருந்து கொண்டு எவன் வாய்த்த கர்மாவை பண்ணுகிறானோ அப்படிப்பட்டவனே சந்நியாசி, அவனே யோகி. ச சந்நியாசீச்ச யோகீச்ச என்று முத்தாய்ப்பு வைத்துவிட்டு அப்புறம்தான் அதற்கு இன்னும் வலு கொடுப்பதற்காக ந நிரக்னிஹி ந சாக்ரியஹா, நெருப்பை விட்டவனோ கர்மாவை விட்டவனோ இல்லை என்கிறார். இதற்கு சரியாக அர்த்தம் பண்ணி கொண்டால் சந்நியாச ஆசிரமத்தில் இருக்கிற ஒருவன் வெறுமே நெருப்பை விட்டேன் கர்மாவை விட்டேன் என்று சொல்லிக்கொண்டே சொந்த பலனை உத்தேசித்து வேலைகள் பண்ணி கொண்டிருந்தால் அது சந்நியாசமே இல்லை என்று பகவான் சொல்வதாகவே ஆகும். இவன் அக்னியை விடத்தான் வேண்டும். தான் கர்த்தா என்ற எண்ணத்தோடு கர்மா செய்வதை விடத்தான் வேண்டும். ஆனாலும் இதைவிட முக்கியம், பலனை எதிர்பார்க்காமல் பட்டுக்கொள்ளாமல் வாய்த்த கர்மாவை பண்ண வேண்டும் என்பதே அர்த்தம். உபனிஷத்திலே சொல்லியிருக்கிற அனாச்சகேன என்பதற்கு போஜனத்தை விட்டுவிட்டு என்றும் அர்த்தம்தான். ஆனால் அதைவிட முக்கியமான அர்த்தம் இந்திரிய இச்சைகளை பூர்த்தி பண்ணிக்கொள்வதை விட்டுவிட்டு என்பதே ஆகும். இந்த அபிப்பிராயத்துக்கு அழுத்தம் கொடுப்பதற்காகவே ஆச்சாரியாள் போஜனத்தை விடுவது இங்கே தாத்பரியமில்லை என்கிறார். அவ்வப்போது ஆகாரத்தை நிறுத்துவது ஷரீரத்துக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. ஆகார நியமங்களில் இதனால்தான் சத்துவ போஜனம் என்று சாப்பிடத்தக்கதான உணவு முறையை வைத்ததோடு அந்த சத்துவ போஜனமும் இல்லாத பட்டினி தினங்களாக விரத உபவாசங்களையும் சொல்லியிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.